Mercury நேயர்களுக்கு வணக்கம். நான் சபர்மதி. இப்போ சமீப காலமா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்க ஒரு தம்பதியை தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். Mrs Jayachitra and mister Yuvaraj தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். வணக்கம் சார். வணக்கம் மேம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கும்.
இவன் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஹோட்டல் போனான்னா எனக்கு வாயில ஊட்டி விடுவா இந்த வயசுல.
ஆக்சுவலி எனக்கு இன்னும் குழந்தை இல்லைங்க. கல்யாணம் ஆயிட்டு 7 இயர்ஸ் ஆயிடுத்து. ஸோ நான் அவரை தானே குழந்தையா நினச்சிட்டு எல்லாம் பண்ணி ஆகணும்.
அவங்களுக்கு நீங்க குழந்தை தான், ஹாப்பியா நச்சு, நோ ப்ராப்ளம்.
பாத்தீங்களா, இப்ப ரொம்ப ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும், பாத்தீங்களா?
பார்த்தேன் மேம், எல்லாம் இவங்களுக்கான வரவேற்பு தான். நான் எதுவும் பண்ணல. என்ன எல்லாருமே வந்து கழுவி தான் ஊத்திட்டு இருக்காங்க.
ஆமா.
இப்படிப்பட்ட ஒரு பொண்டாட்டியை வச்சுக்கிட்டு உங்களுக்கு வாழ தெரியல, இது பண்ணல அப்படின்னு கமெண்ட்ஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு. எல்லாம் இவங்களோட ஸ்பீச் தானே.
நான் ஃபுல்லா எஃபிலாம் பார்க்கறது கிடையாது. நாங்க நாத்தனார் மம்மி கலக்குறீங்க, அண்ணி கலக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அப்புறம் பெரிய நாத்தனார் பொண்ணும் இருக்கா, அவங்க பசங்கள்லாம் வந்து அனுப்பி, ஸோ ரொம்ப ஹாப்பியா இருந்தது அது எங்களுக்கு. இப்போ வரையுமே போய்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் அது.
இப்போ வரைக்குமே வந்து ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டா எல்லாத்துலயுமே ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு.
ஆமா ஆமா ஆமா, எதிர்பார்க்கவே இல்லை. நான்
ஓகே, உங்களுக்கு அதுல ரொம்ப ஒரு பிடிச்சமான கமாண்ட் எது?
ஒருத்தர் நேம் தெரியல, ஒரு பேர் தெரியல. இந்த ஜோடிக்கு நல்லபடியா வந்துட்டு குழந்தை பிறக்கணும், நான் கடவுளை வேண்டிக்கிறேன், இவங்க வந்து சந்தோஷமா இருக்கணும் எப்பவுமே அப்படின்னுட்டு ஒரு இது கொடுத்துருந்தாரு. ஸோ அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் காமெடியா ஒருத்தர் கொடுத்துருந்தாரு, ஏன் பொண்டாட்டி இருக்க எனக்குன்னு ஒண்ணு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட்ஸ், அதையும் பார்த்தேன் நானு. ஸோ நிறைய சந்தோஷமா இருக்கு அதெல்லாம் பார்த்து, செம்ம ஹாப்பி.
எங்களோட வாட்ஸ்அப் குரூப்ல போதும் போதும் ரொம்ப லென்த்தா போய்கிட்டு இருக்கு, எவ்வளோ நல்லா ட்ரெண்ட் ஆகிட்டு இருப்பீங்க, உங்களால வந்து எங்க வீட்லயும் பிரச்சனை வருது, என் பொண்டாட்டி எப்படி இருக்கணும்னு சொன்னா அவ வந்து சண்டைக்கு வரா அப்படின்ற மாதிரிலாம் போயிட்டு இருந்தது. சாரி, அது வந்து இன்டென்ஷனலாக கிடையாது. இவங்களோட பிஹேவியர், இவங்களோட இது கேரக்டர் அப்படிதான். எங்கள் வீட்லேயும் என்னை வேலை செய்ய விட மாட்டாங்க, எங்கள் ரிலேட்டிவ்ஸ்லையும் என்னை வேலை செய்ய விட மாட்டாங்க. எங்கே போனாலுமே என்னை வந்து பேம்பர் பண்ணி தான் இது பண்ணுவாங்க. அதே இதில் வந்து it was so fortunate, நான் எதிர்பார்க்கல. பட் ஆனால் இவங்களும் வந்து என்னை அப்படி தான் பார்த்துட்டு இருப்பாங்க, பேம்பர் தான் பண்ணுவாங்க எப்பவுமே.
ஓ, பேம்பர் பண்ணிக்கிறாங்க. ஓகே ஓகே.
நான் உட்கார்ந்த இடத்துல தான் எல்லாமே வரும், டீ, காஃபி, டிஃபன் எல்லாமே வரும். குளிப்பாட்டுறதை தவிர மற்றது எல்லாமே வந்து நான் இருக்கிற இடத்துல தான் வரும். லேப்டாப் எடுத்துட்டு வாங்க வேலை பார்க்கணுன்னா நான் உட்கார்ந்த இடத்துல அந்த லேப்டாப் கொண்டு வருவாங்க அந்த டைம்லலாம். இப்போதான் நான் வந்து நானே புரிஞ்சுக்கிட்டு சரி ஓகே அவளுக்கு வேலை இருக்குன்ட்டு தான் நான் போய் உட்காந்து எல்லாத்தையும் வேலை பார்ப்பேன். கை கழுவுறதெல்லாம் ஃபிங்கர் பவுல் கூட்டிகிட்டு எடுத்துட்டு வந்துருவா.
ஓ,
ஆமா, அப்போதைக்கு எல்லாம் 10 இயர்ஸ் விழுந்து விழுந்து கவனிச்சிருக்கேன் நானு.
ஆமா, அந்த ஊட்டி விடுறது வந்து I think it is much needed. ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஊட்டி விட்டுக்கிட்டு அந்த ஒரு எந்த பிளேஸும் பார்க்காம ஊட்டி விட்டுக்கிட்டு இருந்துச்சுன்னா மேபி அந்த லவ் வந்து வளரும் அப்படிங்கிறது தான். இப்போ கூட டே பிஃபோர் yesterday பீஸா சாப்பிட போனோம், அதுக்கு முன்னாடி சாட் சாப்பிட போனோம். எல்லா இடத்துலையுமே நானும் ஊட்டிட்டு இருந்தேன், அவளும் எனக்கு ஊட்டிட்டு இருந்தா.
இப்போ வரைக்கும் அது நடந்துட்டு
இப்ப வரையும் நடந்துட்டு இருக்கு அந்த ஒரு விஷயம்.
நடந்துட்டு தான் இருக்கு. அது வந்து it's like a boost. நீங்க வந்து அந்த பேரியர்ஸை உடைக்கிறீங்கன்றதான் எனக்கு தோணுது.
2016ல எடுத்தது. ஸோ ஒரு 8 இயர்ஸ்க்கு அப்புறம் ஒரு பயங்கர ட்ரெண்ட். அப்போ நீங்க வந்த டைம்ல என்னெல்லாம் நடந்துச்சு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ப்ரோக்ராமுக்கு வரச்சு ரொம்ப கஷ்டத்தோடு தான் வந்தோம். 7 இயர்ஸ் ஆச்சு, குழந்தை இல்லை. ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாகவும் மனசளவுலேயே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம் அந்த டைம். ஸோ அந்த ப்ரோக்ராம் வரவே சொன்னாங்க, ஆஃபீஸில் இதை மாதிரி கேட்குறாங்க, போகலாமா நம்ம கலந்துக்கலாமான்னா, முதல்ல வேணான்னு தான் சொன்னேன். நான் வேணாங்க அப்படின்னு தான் சொன்னேன். இல்லை நம்ம கலந்துப்போம், வா கிளம்பி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொல்லமாக தான் கிளம்பி போனோம். எந்த ட்ரெஸ் எல்லாம் அப்படி ஒன்றும் பயங்கரமாலாம் நாங்கள் பண்ணவே இல்லை. மேலே சும்மாவே உட்காந்துருந்தோம் நாங்கள்.
ஓகே.
அதுக்கப்புறம் தான் மைக்கு கிடச்சிது. சார் கொஸ்டின் கேட்டாங்க, எல்லாம் பேசினோம். அது இவ்வளோ தூரம் வந்துட்டு ரீச் ஆகும், மக்களை ரீச் ஆகும்னு சத்தியமாக நினைக்கலைங்க நான்.
அந்த காலகட்டத்தில் இவ சொன்ன மாதிரி ரொம்ப நொந்து போய் கிட்ஸ் இல்லை அப்படின்றதுனால நாங்கள் பட்ட கஷ்டங்கள்.
ரொம்ப அவமானப்பட்டிருக்கேன், அசிங்கப்பட்டிருக்கோம். ஃபங்க்ஷனுக்கே போனாலும் ஓரமாக தான் உட்காந்துருப்போம் ரெண்டு பேரும். ஸோ அது முதல்ல கூட்டிகிட்டு போய் நிற்க வைப்பாங்க, ஒரு வருஷம் தூக்கிட்டு போகிறதுக்கு கூப்பிடுவாங்க.
சரி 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 சரி. ஐயோ, தண்ணி எங்க? தண்ணி பாட்டில் எங்க? சரி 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 சரி, தண்ணி குடிங்க.
சரி, மேக்கப் லைட்
தண்ணி குடிங்க.
பெஸ்ட் அட்வைஸுங்க, கல்யாணம் ஆனால் ஃபர்ஸ்ட் இயரே குழந்தை பெற்றுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வேலை பார்க்குறீங்களோ படிக்கிறீங்களோ என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, குழந்தைலாம் தள்ளி மட்டும் போடாதீங்க. லைஃப்ல அதெல்லாம் பெண் பிள்ளைங்களுக்கு வரவே கூடாது. அது மாதிரி ஒரு கஷ்டம் லைஃப்ல ரொம்ப அனுபவிச்சுட்டு அதெல்லாம் ஃபீல் பண்ணவே கூடாது லைஃப்ல இனிமேல.
அதான் உங்களுக்கு இப்பதான் ஒரு அழகான ஒரு மொமெண்ட்லாம் இருக்குல்ல.
ஆமா.
சரி, ஓகே. என்னன்னா நான் வந்து பார்த்த வரைக்குமே ஃபுல்லா செவரெல்லாம் வந்து ஒரு கிறுக்கல்ஸா இருக்கு. ஃபுல்லா செவுரு கிறுக்கல்ஸ் மட்டும்தான் நான் வந்து அதிகமா பாக்குறேன்.
ஆமா
இல்ல, இது கிறுக்கல் இல்ல, it's a drawing
S, art
ஆமா, ஹார்ட்.
ஆர்ட். ஆமா,
ஆர்டிஸ்ட் எங்க?
ஆர்டிஸ்ட் உள்ள வெயிட்டிங்.
ஆர்டிஸ்ட் கூப்பிடலாமா?
ஓ ஷூர்,
கனிகா கூட்டிட்டு வரவா? கனிகா வாங்கம்மா, வாங்க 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 வாங்க.
இதோ நம்ம குட்டி ஆர்டிஸ்ட். இப்படி திரும்பிக்கோங்க.
இங்கிட்டு திரும்புங்க.
ஹாய் ஹாய் ஹாய்.
அங்க பார்த்தா சொல்லு.
அதெல்லாம் டிரா பண்ணது யாரு?
நான் தான், நான் தான்.
அங்கெல்லாம் டிரா பண்ணது யாருடா?
நீங்க தானா? இப்பதான் பேச ஆரம்பிக்கிறாங்களா?
ஆமா, இப்பதான் பேச ஆரம்பிக்கிறாங்க.
ஓகே, என்ன வயசாகுது பாப்பாக்கு?
4 இயர்ஸ்.
எந்த வருஷம் பிறந்தாங்க?
2020.
ஓகே நேர்களே, நீங்க வந்து ரொம்ப கேட்டுட்டே இருந்தீங்களே, உங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சா இல்ல பிறந்து நீங்க வந்து நல்லா வாழணும் அப்படின்னு. இப்போ ஒரு ஃபேமிலியா இருக்காங்க, எல்லாரும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. லைக் பியூட்டிஃபுல்லா இருக்கு இதை பாக்குறதுக்கு. லைக் எனக்கே ரொம்ப எமோஷ்னலா இருக்கு. ஓகே ஓகே, இப்போ எப்படி இருக்கு? Like you are blessed with a baby girl.
சொல்றதுக்கே வார்த்தை இல்லைங்க. ஆமா. அதுக்கப்புறம் இவளுக்கு அப்புறம் இவ வந்ததுக்கு அப்புறம் லைஃபே வேற மாதிரி வேற மாதிரி அப்படியே சேஞ்ச் ஆயிடுச்சு எங்களுக்கு. ஸோ எல்லாமே இவ தான். இப்போ வந்து குட்டி குட்டி எங்களுக்குள்ள எதனா பிரச்சனை வந்தா கூட அது இவளால தான் இருக்கும். வருது, அது ஹாப்பியா தான் இருக்கும்.
Okay, first
major சண்டைங்களே வந்து இவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு சண்டை வருங்கிறதே தெரிஞ்சுது.
ஆமா.
இவங்க வந்தாங்க, அதுவும் சேர்ந்து வந்துச்சு. பட் ஆனா it's an happy moment.
சொல்லுங்க, ஃபர்ஸ்ட் மொமெண்ட், பாப்பாவை கையில வாங்கின மொமெண்ட் பத்தி சொல்லுங்க.
அந்த பழைய கஷ்டங்கள் எல்லாமே மறந்து ஓகே நம்ம ரீபர்த், இது இவங்களோட பர்த் மட்டும் இல்லை, எங்களோட ரீபர்த்துமே. ஏன்னா வந்து neeya naana டெலிகாஸ்ட் ஆகும்போது நிறைய பேர் பிளஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த கமெண்ட்ஸ்லேயே நிறைய பிளஸ் பண்ணியிருந்தாங்க. ஓகே உங்களுக்கு வந்து குழந்தை சீக்கிரமாக வரணும், இது வரணும் அப்படியும் ஒரு 3-4 இயர்ஸ் போச்சு. எங்களால் இது பண்ண முடியல. நெக்ஸ்ட் ஐவிஎஃப் அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட்டெல்லாம் இவங்க இது வந்தாங்க. ஸோ அதில் வந்து ஒரு ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்குமே வந்து 2000 இன்ஜெக்ஷன்ஸ் கிட்ட எடுக்கணும் அவங்க.
200 இன்ஜெக்ஷன்ஸ்.
2000 கிட்ட, ஒரு 1000, ஒரு ஐவிஎஃப்க்கு வந்து தௌசண்ட்ஸ் கிட்ட.
ஒரு ஃபுல்லா ஃபுல்லா.
ஓகே.
ஆமா.
ஏன்னா ஓவல்யூஷன் எல்லாத்துக்குமே வந்து இன்ஜெக்ஷன்ஸ் இருக்குது. ஃபாரின் இன்ஜெக்ஷன், இந்தியன் இன்ஜெக்ஷன், அப்புறம் 15 டேஸ் ரெஸ்ட், இதெல்லாம் அவ்வளோ கஷ்டங்கள் தாண்டி இவங்க கையில் வரும்போது அப்படியே எல்லாம் மறந்து போய் எங்களுக்கே ரீபர்த் ஆன மாதிரி இருந்தது. எங்கள் லைஃப்பை ரீஸ்டார்ட் பண்ணோம் நாங்கள். ஸோ I மீன் நிறைய ஒரு பெரிய கேப்புக்கு அப்புறம் குழந்தை பிறக்கிற எல்லாருக்குமே அந்த ஃபீல் தெரியும். இமீடியட்டாக குழந்தை பெற்றவங்களுக்கு எவ்வளோ இருக்குமோ அதை விட எங்களுக்கு வந்து 10 மடங்கு அதிகமாகவே இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் 2 இயர்ஸ் என்கிட்ட வரவே இல்லை அவங்க ஆக்சுவலாக.
ஓ,
ஆமா.
ஃபர்ஸ்ட் 2 இயர்ஸ் வந்து எல்லாமே அம்மா அம்மா, எப்படியாச்சும் தூங்கணும்னா கூட அவங்க பக்கம் தான் படுப்பாங்க, இந்த பக்கம் படுக்கவே மாட்டாங்க. எனக்கு ஒன்று ஃபீல் ஆயிரும் மறுபடியும், என்னடா இது இப்போ 10 வருஷம் கழிச்சு பிறந்திருக்கா, இப்பயும் நம்ம கிட்ட வரமாட்டாளே அப்படின்னு. அதுக்கப்புறமா வந்து I understood maybe இருக்கலாம், அம்மாவோட அஃபெக்ஷன்ஸ் இருக்கலாம், சரி ஓகே. அதுக்கப்புறம் 2 இயர்ஸ்க்கு அப்புறம் இப்போ கம்ப்ளீட்டா என்கிட்ட தான்
அப்பா தான் இப்ப. அப்பா இல்லைன்னா ஒண்ணும் இல்ல.
இப்போ உங்களுக்கு ஒய்ஃப் வந்து இந்த கிருஷ்ணர் வேஷம் இதெல்லாம்
எல்லாம் டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு,
எல்லாம் பாப்பாக்கு தான். எல்லாம் பாப்பாக்கு தான். வருஷம்
எல்லாம் பிளஸ்.
எல்லாம் பாப்பாக்குதான்.
வருஷம் போட்டு எல்லா போட்டோஸும் இருக்கு. எல்லாம் பாப்பாக்கு தான்.
என்னெல்லாம் வந்து அழகு பார்த்தீங்க பாப்பாக்கு போட்டு?
கண்ணன் வேஷம் போட்டிருக்கேன். அப்புறம் இந்த பொண்ணுங்க சாதாரணமா வந்து ஜடெல்லாம் தச்சு இது இந்த நெத்தி சுட்டிலாம், அது எனக்கு ரொம்ப ஆசை பொம்பளை பிள்ளைங்களுக்கு. அது நல்ல வேளை பொம்பளை பிள்ளையா.
பிறந்துச்சு.
ஆமா. அது பண்ணி பார்த்துருக்கேன். அப்புறம் குந்தவை மாதிரி ட்ரெஸ் பண்ணி, ஆமா நானே பண்ணது அது.
குந்தவை,
ஃபேன்சி ட்ரெஸ்ஸே நிறைய பண்ணியிருக்கேன் நான், நிறைய ட்ரெஸ்ஸஸ்.
அப்புறம் ஆர்மி.
ஆமா, ஆர்மி ட்ரெஸ்.
10-11 வருஷமா ஒரு கனவை சேர்த்து வச்சு ஃபுல்லா இது
ஆமா,
ஆமா, ஆமா,
பண்ணிட்டீங்க.
நான் ரிலீவ் ஆயிட்டேன்.
ஆமா, ஆமா.
உங்களுக்கு இவ்வளவு ஃப்ரீயா இருக்கு.
நான் அந்த ஆமா, நான் அந்த பாத வைக்கிறது
ஊட்டுற விஷயத்துல எல்லாம் எப்படி பாப்பாக்கு தான் நீங்க கண்டிப்பா ஊட்டி தான் ஆகணும்.
ஆமா. இதுவரையும் ஊட்டிட்டு தான் என்னைக்குனாவது
ஹஸ்பண்டுக்கு
என்னைக்காவது நடக்குது.
ஆமா நடக்கும். அததான் சொல்றேனே, வெளிய போறச்ச கொள்றச்ச வீட்ல திடீர்னு இவளுக்கு ஊட்டுற மாதிரி கொண்டு போய் அவருக்கும் ஊட்டிட்டு வந்துருவேன். அது நடக்கிறதுதான்.
மீட்டிங்ல இருந்தா கூட டைம் ஆச்சுப்பா, நீ ஏன் மீட்டிங்லேயே இருக்கீங்க, மீட்டிங்ல சும்மா தானே இருக்கீங்க, அந்த சாப்பிட்டுட்டே பாருங்க
ஐயோ! ஆமாங்க.
சாப்பிடுங்க.
மீட்டிங்.
விரட்டி விட்டுருவாங்க.
நான் வந்து நான் பேசணுமா அப்படின்னா இந்த வாங்கிக்கோ அப்படின்னு ஆகுதுன்னு அப்புறம் திட்டி விட்டுருவோம் சில டைம்ல. ஏன்னா ரொம்ப டென்ஷனாக ஒரு மீட்டிங் போய்கிட்டு இருக்கும், நம்ம ப்ரெசென்ட் பண்ற மாதிரி இருக்கும். அந்த டைம் வந்து இருந்தாங்க நான் ஊட்டி விட்றேன், நீ இங்கேயே உட்காந்து சாப்பிட்றேன், வீடியோ கால் தயவு செஞ்சு போறீங்களா வெளியே அப்படின்னு. நான் இப்போ இதே சொல்றேன், வெளியே போடி அப்படின்றேன்.
அப்ப உங்களுக்கு எவ்வளவு இரிட்டேட் ஆகும்?
இல்ல திட்டலாம் மாட்டேன்.
திட்டிருக்கீங்களா? திட்ட மாட்டீங்க. நீங்க ரொம்ப பொறுமையா இருக்கீங்க மேம்.
வேல.
ஆமா,
இதுதான் எல்லாரும் என்ன திட்டுறாங்க, நிஜமாவே அவங்க அப்படிதான், நிஜமாவே அவங்க அப்படிதான்.
நீங்க வந்து ஷோல வந்து ஒண்ணு மென்ஷன் பண்ணிருப்பீங்க, நாங்க லவ் பண்ணி தான் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு. எங்க மெர்க்குரிக்கு ஒரு எப்படி சொல்றது, ஒரு பாலிசி இருக்கு, அவங்களோட லவ் மேரேஜ்லாம் பத்தி கேட்போம் நாங்க உட்காந்து. ஸோ சொல்லுங்க, உங்க லவ் மேரேஜ் பத்தி சொல்லுங்க.
சொல்றதுல எதுவும் இல்லை.
எப்படி ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல மீட் பண்ணீங்க?
ஆக்சுவலாக நான் காலேஜ் முடிச்சுட்டு ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துருந்தேன். அந்த கம்பெனியில் வேலை பார்த்த என்னோட ஃப்ரெண்டு வந்து இவங்க கம்பெனிக்கு போய் ஜாயின் பண்ணாங்க. இவங்க அப்பா அப்போ தான் தவறின டைம். ஸோ அந்த ஃப்ரெண்ட் இன்ட்ரோ பண்ணி என்கிட்ட பேசும்போது, சரி நான் பேசிகிட்டு இருக்கும்போது மேபி அந்த வேவ்ல இருந்து அந்த அவங்க அப்பாவோட ராசி என்னோட ராசியும் ஒன்று. 2006 இது ஆரம்பிச்சது, பேச ஆரம்பித்தோம். பேசிகிட்டே தான் இருப்போம், ஜாலியாக பேசிக்கிட்டு இருப்போம்.
அவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸோட பீச்சுக்கு வந்திருந்தாங்க. நான் அப்ப வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிருந்தேன் நானு. ஒரு 6 to 7 இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டைம் கால் பண்ணிட்டு, ஜெயா உன்னை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் வீட்டுக்கு வந்துட்டேன், வீட்டுக்கு வந்துட்டெல்லாம் அம்மா வெளியே விட மாட்டாங்க. இல்ல கண்டிப்பா பார்த்தே ஆகணும்.
அப்ப நீங்க ட்ரிப்ளிகேன்ல இருந்தீங்க.
ட்ரிப்ளிகேன்ல அம்மா வீட்டில் இருந்தேன் நான்.
ஓகே.
ஸோ பார்த்தே ஆகணும். சரி என்ன பண்ணலாம், அம்மா கடைக்கு போயிட்டு வரோம்மா நாங்கள் அப்படின்னா, கடைக்கு போயிட்டு வரியா, பசங்களை யாரா கூட்டிட்டு போ. அப்போ கூட அக்கா பொண்ணை தான் கூட விட்டு அனுப்பினாங்க. கூட வந்து கூட்டிட்டு வந்து அந்த ட்ரிப்ளிகேன் அந்த பஸ் ஸ்டாப்ல நிக்கிறேன். இவங்க பைக்ல வந்துட்டு நின்னுட்டு ஹாய் அப்படின்னாங்க. அது ஒரு மறக்க முடியாத சுச்சுவேஷன். ரொம்ப பிடிக்கும் அந்த இது. அது எப்பவுமே மெமரபிளா இருக்கும் அந்த மூமெண்ட் மட்டும்.
ஒன் டைம்ல வந்து அவங்க என்கேஜ்மெண்ட் ஆக வேண்டிய சூழ்நிலை. நான் சொன்னேன் ஏன் நம்மளே கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இல்லை வீட்டில் இது பண்ணிட்டாங்க. அவங்க மெரைன் இன்ஜினியர் யாரையோ பார்த்துருந்தாங்க. ஃபார்ச்சுனேட்லி வந்து அந்த என்கேஜ்மெண்ட்டில் அவர் இல்லை. ஆக்சுவலாக அவர் வந்து மெரைன் இன்ஜினியரால் வீடியோ காலில் ஏதோ என்கேஜ்மெண்ட் பண்ண ட்ரை பண்ணாங்க.
ஓகே.
நானும் போயிருந்தேன் ஆக்சுவலாக. அதுக்கு போயிட்டு ஃப்ரண்ட் ரோல தான் உட்காந்துருந்தேன். அவங்க உட்காந்து எல்லாம் சிரிச்சுக்கிட்டே எல்லாத்தையும் பண்ணிட்டு இருந்தேன். இந்த பொண்ணு நான் சிரிச்சுக்கிட்டு இருக்கா, என்கேஜ்மெண்ட் ஆகிட்டு இருக்கு, சிரிச்சுக்கிட்டு இருக்கா, சரி ஓகே.
அப்படி எவ்வளவு இருந்தீங்களா?
ஆமா.
அதாவது போட்டோக்கெல்லாம் ஸ்மைல் பண்ணுவாங்க இல்லையா,
ஹாப்பியா இருந்தேன்.
ஆமா,
அதெல்லாம் ஸ்மைல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஸ்மைல் பண்ணுமானா ஸ்மைல் பண்ணல.
இல்ல நார்மலா ஒரு பொண்ணுக்கு என்கேஜ்மெண்ட் ஆனா என்ன சந்தோஷம் வருமோ அந்த சந்தோஷம் தான் இருந்துச்சு. ஒருவேளை மெரன் இன்ஜினியர்னால ஸ்லிப் ஆயிட்டாலோ, அச்சோ.
வந்துட்டாங்களோ.
சரி ஓகே, நான் வந்துட்டு எனக்கு மனசு தாங்கல, நான் எங்க வீட்டுக்கு ஃபோன் பண்றேன். ஆன் the வேல ஆவடிக்கு வர ஆன் the வேல நான் வந்து எங்க வீட்டுக்கு ஃபோன் பண்றேன், மாதிரி அந்த பொண்ணுக்கு என்கேஜ்மெண்ட் ஆச்சு, ஆனா அந்த பொண்ணு தான் எனக்கு வேணும் அப்படின்னு. அவங்க வந்து இல்லை முடியவே முடியாது அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் என் சொந்தக்காரங்க எங்கள் அத்தை ஒருத்தவங்க வந்தாங்க, அவங்ககிட்ட பேசி அதுக்கப்புறம் இல்லை சரி. அப்புறம் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா கொஞ்சம் பாலிடிக்ஸ் சைடில் இருப்பாங்க, கொஞ்சம் தைரியமான ஒரு லேடி தான். ஸோ அவங்க வந்து அப்புறம் கன்வின்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் இது பண்ணோன்னே இவங்க சைடில் என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் என்கேஜ்மெண்ட் ஸ்டாப் பண்ணணும், பெரிய பிரச்சனை நடக்குது. நாங்கள்லாம் என்கேஜ்மெண்ட் பண்ணிட்டோமே, இது மாதிரி எங்கள் இது பேரை கெடுக்கிற மாதிரி நீங்கள் பண்ணிட்டியே அப்படி இப்படின்னு சொல்லி யாரும் பேசக்கூட இல்லை இவங்ககிட்ட.
ம். ஆமா. பேசல சரியா.
பெரிய பிரச்சனையாயிட்டு அதுக்கப்புறமா எங்கள் வீட்டிலேருந்து அவங்க வீட்டில் பேசி, அவங்க அம்மா தான் நிறைய சப்போர்ட், அவங்க ரொம்ப நல்லவங்க.
எப்ப இதெல்லாம் வந்து அந்த இன்னொரு இது நடந்து முடிஞ்சோடனே நீங்க போயிட்டு
அன்னைக்கு நைட்.
ஆமாம், இது ஒரு
பேசியிருக்கீங்க அன்னைக்கு நைட்டேவா?
ஆமா. அன்னைக்கு நைட்டே.
ஓகே.
நைட்டே நடந்தது. இது
கல்யாணம் ஆற வரையுமே கொஞ்சம் டென்ஷனா தாங்க இருந்தது. அவங்கவங்க ஃபேஸ பார்த்தா, ரிலேட்டிவ்ஸ் ஃபேஸ் எல்லாம் பார்த்தாக்கா ஒரு மாதிரி தான்.
கோவமாவே இருப்பாங்க சிடு சிடுன்னு.
ஆமா.
மானத்தை வாங்கிட்டாலே
சரியா பேசல. ஆமா. கொஞ்சம் ஒரு மாதிரி. எங்களுக்கு என்னன்னா இந்த கல்யாணம் நடந்து முடியணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு உள்ளுக்குள்ள.
அப்புறம் எப்படி கல்யாணம் நடந்துச்சு?
எப்பா எப்படியாவது இவ்வளோ தாலியை முதல்ல ஒரு 3 முடிச்சு போட்டு விட்டுருவோம் அப்படின்னு போட்டு கடகடன்னு போட்டு விட்டோம்.
ஆமா. இல்ல அப்பவே சொன்னாங்க. இந்த பாலும் பழம் குடுக்கறதுக்குள்ள கூப்பிடுவாங்களே ரூம்ல. அப்ப போயிட்டு சொல்றேன். அப்பா ஜெயா உன் கழுத்துல நான் எப்ப தாலி கட்டுவேன்
இருந்துச்சு.
ஏன்னா எப்ப யார் எங்க பிரச்சனையை உண்டாக்குவாங்க அப்படின்றத எல்லா லவ் மேரேஜ்லயுமே இருக்கிற ஒரே இதுதான்,
ஆமா.
ஆமா, ஒரு பயம்.
எங்க எதனால பிரச்சனை வரும்னு தெரியாம.
அது வரைக்கும் எங்க வீட்லயும் லவ் மேரேஜ் கிடையாது. இவங்க வீட்லயும் லவ் மேரேஜ் கிடையாது.
ஓ, நீங்க ரெண்டு பேரும் தான் வந்து அதை பிரேக் பண்ணி பண்ணிருக்கீங்க.
ஆமா, ஆமா. பிரேக் பண்ணது.
ஓகே.
அதுக்கப்புறம் நெறைய லவ் மேரேஜா தான் வந்துட்டு இருக்கு 2 ஃபேமிலியிலுமே. ஆமா. அது வரையும் கிடையாது. கல்யாணம் ஆயிட்டு 7 மந்த்ஸ் கழிச்சு தான் நாங்க ஃபர்ஸ்ட் படமே போனோம்.
ஓ, ஏன்?
ஆமா. அது என்னன்னு தெரியல அமையல.
ஓகே,
போயிட்டு சினிமா பார்த்துட்டு இருக்கோம்னு நெனைக்கிறேன். நான் அப்ப சொல்றேன், என்னங்க சீக்கிரம் வீட்டுக்கு போணும். எங்க அம்மா திட்டுவாங்க.
கல்யாணம் ஆனதே மறந்துட்டு சொல்றீங்க.
ஆமா, அது நடந்தது, நிஜமாவே நடந்தது.
ஓகே.
யாருக்கும் நம்புற மாதிரி இருக்காது, பட் ஆனா நடந்தது. ஏன்டி நம்ம கல்யாணம் ஆயிடுச்சு, வெயிட் பண்ண பண்ண போறோம்.
நடந்து ஐயோ! ஆமால்ல கல்யாணம் ஆயிடுச்சுல அப்படின்னு சொல்லிட்டு செம்மையா அது கூட இன்னும் மறக்கல பாருங்க. காட் கிஃப்டா என்னன்னு தெரியல. என் மாமியார் ஆக்சுவலி அம்மா வந்து எங்க அம்மா, நானும் அம்மா தான் கூப்பிடுறது. அம்மா வந்து எனக்கு இது வரையும் வந்து அந்த 10 இயர்ஸ் குழந்தை இல்லை, ஏன் குழந்தை பெத்துக்கல, குழந்தை பெத்துக்கணும் சீக்கிரமா அப்படி இப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டது இல்லைங்க.
ஆனா அவங்கதான் ரக்கடா இருந்தாங்கன்னு வேற சொன்னீங்க.
ஆமா, ரக்கடா தான் இருப்பாங்க.
அப்படி இருந்தவங்க ரொம்ப அந்த விஷயத்துல கேர் எடுத்துக்கிட்டாங்க.
ஓகே,
ஒரு வார்த்தை சொல்லலைங்க. எனக்கு இன்னைக்கு வரையுமே அதிசயமா இருக்கும். அவங்க பெரிய கொடுக்கணும் எனக்கு.
கண்டிப்பா ரொம்ப கிஃப்ட் இல்ல.
ஆமா. ஐயோ அம்மா அவங்க செம்மங்க.
ஓகே, நீங்க வந்து ஷோல ஒரு விஷயம் வந்து சொல்லியிருப்பீங்க. என்னன்னா, லைக் எனக்கு குழந்தை இல்லை, அவரு எனக்கு குழந்தை மாதிரி. இப்ப பாப்பா வந்துட்டு அதை தாண்டி நீங்க வந்து எந்தெந்த விஷயத்தெல்லாம் வந்து குழந்தையா பாக்குறீங்க, எந்தெந்த விஷயத்துல இன்னமும் நீங்க அப்படி?
ஏன் 2 குழந்தைங்க இன்னுமே எல்லாமே பண்ணிட்டு இருக்கேங்க நான் அவருக்கு.
அப்படியா?
ஆமா, ஆஃபீஸ் வேலை பாக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாப்பிட்றத அங்கேயே தான் எடுத்துட்டு போய் தருவேன். தென் என்ன எதனா வேணும், ஸ்நாக்ஸ் வேணும், எது வேணாலும் கேட்பாரு. எனக்கு இது வேணும் அது வேணும் எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் அங்கதான் கொடுப்பேன்.
15% தான் நான் கேட்கறது.
ஓகே.
75% 80% வந்து இவங்க எடுத்து வந்து கொடுத்துருவாங்கப்பா, இது
அவங்களே. ஓ!
டைம் டைம்க்கு.
சாப்பிட்டுப்பா, இது இது பண்ணுப்பா அப்படின்ட்டு.
ஆமா,
என்ன டேபிள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தட்டுங்களா இருக்கும். இவங்க கூட பார்த்துட்டு சிரிப்பாங்க. தட்டுங்களா இருக்கும், டம்ளராக இருக்கும், ஒரே சொம்புங்களா இருக்கும், தண்ணி குடிக்கிற சொம்பு ஃபுல்லாக இருக்கும். அப்படியே அப்புறமா எடுத்துகிட்டு போயிட்டு எல்லாம் பண்ணுவாங்க. எனக்கு அதான் சொல்கிற மாதிரி பாப்பாக்கு என்ன வேணுமோ அவங்களுக்கு பண்ணுறாங்களோ அதில் அட்லீஸ்ட் ஒரு 50% இப்போ பண்ணுறாங்க.
ஓகே.
வேற யாருங்க கவனிக்கிறது?
ஆமா.
ஹஸ்பண்ட் தானே கவனிக்க.
ஓகே சார், கேட்க நல்லா இருக்கு.
ஆமா.
உங்கள்கிட்ட பேசினதுல வந்து ரொம்ப சந்தோஷம் சார். ரொம்பவே வந்து ஹாப்பியா இருக்கு. லைக் ஒரு பியூட்டிஃபுல் ஃபேமிலியா இருக்கீங்க. ஆல்சோ நீங்க பட்ட அந்த ஒரு 11 வருஷம் கஷ்டம்லாம் பிரேக் பண்ணி ஒரு நல்ல லைஃப், ஒரு ஹாப்பி லைஃப் நீங்க ரெண்டு பேரும் லீட் பண்ணும். எங்க சார்பாகவும் மெர்க்குரி சார்பாகவும் வாழ்த்துக்கள். லாஸ்டா நீங்க ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா?
இதான் எல்லாருக்கும் சொல்லிக்கிறது என்னன்னா, கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாம இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்கள ஹர்ட் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. நான் ரொம்ப மனசார கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு ரொம்ப ஹர்ட் பண்ணாதீங்க. ஏன்னா அவங்க ஒரு பொண்ணு எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவ்வளோதான்.